வணக்கம் viewers, welcome to karuveppilai samayal. இப்போது நான் கிச்சனில் சமைக்கிறேன்னா எனக்கு ஒரே ஆனந்தம். எனக்கு அது வந்து செட்டே ஆகலை. சரி என்ன பண்ணுறது, இன்றைக்கி நான் வந்து 7 காய் கூட்டு உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கப்புறமா திருவாதிரை களி. இப்போ நான் 7 காய் கூட்டுக்கு என்னென்ன காய்னா, அதை உருளைக்கிழங்கு சும்மா பேபி உருளைக்கிழங்கு சும்மா சாப்பிட்றதுக்கு 2 போட்டேன். இது வந்து ஆமாம், இது வந்து என்னது, இது பூசணிக்காய்.
குழந்த உருளை, வெள்ளை பூசணிக்காய்.
பூசணி ஆமாம், இந்த 7 காய் கூட்டுக்கு பூசணிக்காயும் பரங்கிக்காயும் கம்பல்சரி. அப்போ தான் அது அது இம்பார்ட்டண்ட்டாக அதை சேர்த்துப்பா. அதனால் அதே மாதிரி பருப்பு, மொச்சை பருப்பு, அந்த பருப்பும் சேர்த்துப்பா. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பருப்பெல்லாம் கிடைக்கும், இந்த பூசணி பரங்கியும் நல்லா கிடைக்கும். பார்த்துக்கோங்க, அந்த கிடைக்கிறத வச்சு தான் பண்ணியிருக்கா. ஸோ அதனால் நம்மளும் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், அந்த 2 காய் சேர்த்துட்டேன். இது என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய், இது வந்து சேப்பங்கிழங்கை நறுக்கி வச்சுட்டேன் தோல் எடுத்து. இது அவரைப்பருப்பு, மொச்சப்பருப்பு, அப்புறம் அவரைக்காய், கத்திரிக்காய், கேரட், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் வாசனைக்கு. ஏன்னா அது போட்டால் தான் நல்லா இருக்கும். ஸோ நம்ம இதெல்லாம் சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாவை உடச்சி போட்டுட்டு சேர்த்துட்றோம். இன்னும் கூட நீங்கள் எல்லா காயும் சேர்த்துக்கலாம். சௌ சௌ, அப்புறமா முருங்கைக்காவும் பீர்க்கங்காவும் சேர்த்துக்க மாட்டா. மற்ற எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் வெண்டைக்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், பீன்ஸு, கொத்தவரங்காய், அது எல்லாமே சேர்த்துக்கலாம். அவரைக்காய், பீன்ஸு, கொத்தவரங்காய், உங்களுக்கு என்னென்ன காய் அவைலபிளோ எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இத்தனை காய் போட்டேன்னா நான் பயிர் நம்ம பருப்பு வகையில், அதாவது சுண்டல் வகையில் இந்த பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். சரியா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப தண்ணி வேண்டாம், மீடியமாக தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். எல்லாமே நான் அலம்பி காயை சுத்தமாக நறுக்கி வச்சுட்டேன். ஸோ இதை வந்து நம்ம வேக வச்சுடுவோம். சரியா? இது ஒரு விசில் போட்டால் போதும்.
எத்தனை விசில்?
காயெல்லாம் ஒரு விசிலில் நல்லா வெந்துடும். அதனால் ஒரு விசில் போட்டு வேக வச்சுட்டு இதுக்கு வறுக்கிறத சாமானை வறுத்துடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். காயெல்லாம் நிறையா போட்டிருக்கோம். அதனால் நான் வந்து என்னென்னலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். குண்டு மிளகாவை 7-8, நீட்ட மிளகா, கடலப்பருப்பு, தனியா, மிளகு, வெந்தயம் கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் தாளிக்கும் போது வெந்தயம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெந்தயத்தை நிறுத்திட்டேன். கடலப்பருப்பு 2 ஸ்பூன், தனியா 2 ஸ்பூன், மிளகா ஒரு 15, மிளகு ஒரு 1/4 ஸ்பூன் எல்லாம் போட்டு வறுக்கணும். வறுத்துட்டு தேங்காய் போட்டு அரைக்கணும். சரியா? தேங்காய் ஒரு மூடி தேங்காய் போட்டு அரைக்கணும். இதில் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப மொத்தையாக தான் பண்ணுவாங்க, கெட்டியாக. எனக்கு அது பிடிக்காதுன்றதுனால நான் கொஞ்சம் நம்ம சாம்பார் டைப்பில் கொஞ்சம் தண்ணியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு கூட துவரம்பருப்பு வந்து நீங்கள் ஒரு சின்ன இப்போ அரை டம்ளர் துவரம்பருப்பு வேக போட்டு வச்சுட்டிங்கன்னா இதில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். புளியும் அதே மாதிரி அரை புளி ஊற வச்சுக்கணும், ரொம்ப புளி வேண்டாம். கொஞ்சமாக புளி, நார்மலாக சாம்பாருக்கு போடுறத விட கொஞ்சம் கம்மியாகவே ஊற போட்டுக்கோங்க. இது சாம்பாருக்கு இருக்கிற அளவுக்கு இந்த பாருங்கள்,
காமிங்க திரும்பி.
இது ஊறி எடுத்து சாம்பாருக்கு போடுற அளவுக்கு போடாமல் அதில் அரை புளி போட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து இந்த புளியை காய் வெந்த உடனே இந்த புளியை கரைச்சி விட்டுட்டு ஒரு கொதி வரும், உப்பு போட்டு கொதி வந்த உடனே பருப்பை போட்டுட்டு, புளி கொதித்த உடனே இந்த அரைச்ச விழுதை போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியில் பருப்பை போட்டோன்னா நம்மளோட 7 காய் கூட்டு ரெடி. நீங்கள் 7 காய் தான் சேர்க்கணுன்னுலாம் கிடையாது. 9 காய், 10, 11 காய், 13 காய், அது மாதிரி உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் காய் சேர்த்துக்கலாம். காலங்காத்தால் ஏந்து குளிச்சுட்டு கல்யாணம் ஆகாத குழந்தைகள் இருந்தால் அவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நல்லபடியாக கல்யாணம் ஆகணுன்றதுனால. ஸோ அவளுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு நம்ம மடியோட 7 காய் கூட்டும் களியும் பண்ணிவிட்டு சாமிக்கிட்ட வெத்தலை பாக்கு பழம் வச்சு நேத்தியம் பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு எல்லாரும் சாப்பிட்லாம். ரொம்ப விசேஷமாக நடராஜர் வந்து என்ன சொல்லுவா, அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் நடனமாடினால் அந்த சேந்தையன் கதை இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன். அதாவது பார்வதிக்கு மாத்திரம் நடனம் ஆடின போது கேட்டாராம். அப்போ முனிவர் இவாள்லாம் கேட்ட உடனே எல்லாம் நான் சரி நான் வந்து தில்லையில் வந்து எல்லாருக்கும் ஆடுறேன் டான்ஸுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு திருவாதிரை அன்னைக்கு சந்தோஷமாக ஆடினார்னு சொல்லுவாள். எனக்கு எந்த அளவுக்குன்னு இப்போ ஞாபகம் இல்லை, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஆனால் அந்த சேந்தையன் கதை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. சேந்தையன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் டெய்லி விறகு வெட்டி காய வச்சுட்டு வீட்டில் வந்து அந்த பைசா வச்சு ஒரு களி பண்ணி ஒரு சாப்பாடு போட்டு ஒரு இதாக களின்ற சாதம் பண்ணி ஏதோ ஒன்று அவரால் முடிஞ்சதை பண்ணி ஒரு சிவபக்தருக்கு டெய்லி சாப்பாடு போடுவாராம். ஒரு நாளைக்கு நல்ல மழை, விறகும் கிடைக்கல, வெட்டவும் முடியல. ஆனாலும் வீட்டில் இருக்கிற கேழ்வரகு அது இதை வச்சு ஒரு களி பண்ணியிருக்காரு. ஆனால் யாருமே வரல, ரொம்ப வருத்தப்பட்டுன்னு இருக்காரு. யாருக்கா கொடுத்துட்டு சாப்பிட்ணுன்றது தான் அவரோட எண்ணம். அப்போது சிவன் வந்து பார்த்துட்டு தானே வந்து களி சாப்பிட வந்துட்டு களியை ஒரு நல்ல வயசான இவராக வந்து எனக்கு களி கொஞ்சம் மீதி இருந்ததாம், அந்த களி ரொம்ப நன்னா இருக்குது, மீதி களியும் நான் எடுத்துக்கிறேன்னதும் சரி கொடுத்துட்டார். அவர் போயிட்டு மறுநாள் கோவிலை திறக்கிறாங்க, ஒரே களி அங்கங்கே சிந்தி இருக்கு. அதை பார்த்துட்டு இவாளுக்கு ஒரே டவுட்டு. இருந்தாலுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பகவான் எங்கேயோ போயிட்டு சாப்பிட்டு வந்திருக்காருன்னு. சரி இருக்கட்டும், யாரோ களியை சிந்திருக்கா அப்படின்னும் ஒரு நினப்பு இருக்கு. அப்போ என்ன, அந்த டைமில் ஃபங்க்ஷன் இல்லையா, தேர் வடம் எடுத்து இழுக்கிறா, நல்லா மழை கொச்ச கொச்சன்னு இருக்கு. அந்த தேரை இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க, வெளியிலேயே வரலையாம். அப்போது அசரீரியாக சொல்கிறாங்களாம், சேந்தையன் ஒருத்தர் இருப்பார், அவரை பாட சொல்லு தேர் தானா நகரும் அப்படின்னு. அவர் ஆக்சுவலாக முதல்ல ஒதுக்கிடுவாங்க, ரொம்ப மோசமாக டர்ட்டியாக இருக்காருன்னு. ஆனால் அப்புறம் அவர் பாடுவார். பாடினவுடனே தேர் தானாகவே பள்ளத்துலேருந்து மேலே வந்து கடகடன்னு ஓடும். அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த சிவபக்தரோட அவரோட உண்மையான பக்தியை உலகத்துக்கு காமிக்கிறார் சிவபெருமான். அவர் அன்னைக்கு திருவாதிரை அன்னைக்கு அந்த களியை படைச்சதுனால நம்மளும் பகவானுக்கு அந்த களியை படைச்சா அவர் ஆனந்தமாக ஏற்றுப்பார். ஏன்னா வந்து அவர் வந்து அதை அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு மீதியும் வாங்கின்னு போனார். ஸோ நம்ம அந்த மாதிரி பக்தியோட ஸ்ரத்தையோட நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணோன்னா நம்மளோட கோரிக்கை எது இருந்தாலும் நிறைவேற்றி கொடுத்துருவார். எனக்கு திருவாதிரை ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நான் வந்து திருவாதிரைன்னா போன எப்பயோ ஒரு வாட்டி திருவண்ணாமலை போயிருந்தேன். ரொம்ப நல்லா பண்ணாங்க. நைட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு இது பண்ணோம், பார்த்தோம். அது எனக்கு சாயந்தரமே போயிட்டு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப திருப்தியாக இருந்தது. அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் ஒரு பிராப்தம் இருந்ததுன்னா நீங்கள் போகலாம். எப்படி வைகுண்ட ஏகாதசி விசேஷமோ அதை மாதிரி பௌர்ணமி, வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சு பௌர்ணமி வந்ததுன்னா திருவாதிரை வந்துடும். இது வந்து இப்போ நம்ம இதை வறுத்துடுறோம். வறுத்துட்டு கருவேப்பிலை ஏன் போட்டேன்னா அது வாசனையாக நல்லா இருக்கும்ன்ட்டு 2 கருவேப்பிலை போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது நல்லா வறுபட்டுருச்சுன்னா தேங்காய் போட்டு ஒரு முடி தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். காய் வேகட்டும், நான் அதுக்குள்ளே வந்துடுறேன். இதெல்லாம் அரைச்சி எடுத்துட்டு உங்களோட கனெக்ட் ஆகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கா, இது வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி. இது என்னது? ஒரு டம்ளர் பச்சரிசி. இந்த பச்சரிசியை வந்து நல்லா எப்படின்னா அப்படியே பொரியும், ப்ரௌன் கலரில் ஆகும், அந்த மாதிரி வறுத்துக்கணும். களிக்கு அந்த மாதிரி வறுத்துக்கணும். இந்த டம்ளரில் ஒரு கால் டம்ளருக்கு மேலே கொஞ்சமாக பைத்தம்பருப்பு, அதான் பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் செவக்க வறுக்கணும். இது வந்து நான் வறுக்கும்போது கொஞ்சோண்டு ஒரு செகண்ட் வேணால் காமிக்கிறேன், ஏன்னா அது ரொம்ப நேரம் ஆகும், டைம் ஆகும் உங்களுக்கு. ஸோ அதனால் நான் இதை வந்து ஜஸ்ட்டு வறுக்கணும். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கணும். வெல்லம் வந்து இந்த கப்பு இது 1.5 ஆயிடுறதா, ஸோ 1.5 இல்லை 1.75 வெல்லம் எடுத்துட்டா போதும். அதை கரைச்சிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்தோன்னா நம்மளோட களியும் ரெடி ஆகிடும். ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன், திருவாதிரை களியும் எழுக்காய் கூட்டும். உங்கள் வீட்டில் எல்லாரும் அந்த பகவானோட சிவனோட நாமத்தை சொல்லி திருவாதிரை பண்டிகையை விடாமல் பண்ணிக்கோங்க. ஏன்னா பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் வேணும். இதெல்லாம் வந்து இந்த டைமில் இந்த பனிக்காலத்தில் இதெல்லாம் சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் நிறையா சக்தி கிடைக்கும். அப்படின்றதுனால தான் ஒவ்வொரு பண்டிகையில் என்னென்ன காய் யூஸ் பண்ணோன்னா கரெக்டாக அந்த காயெல்லாம் கிடைக்கும் மார்க்கெட்டில். அவ்வளோ அழகாக நம்ம பெரியவா வந்து நமக்காக பிரித்து வச்சுருக்கா. ஸோ இப்போ நான் இதை வறுக்கிறதுக்கு வறுத்ததை எடுத்துக்கிறேன். தேங்காய் போட்டு அரைச்சின்னு வந்துடுறேன். சரியா? நம்மளோட இந்த ஒரு டம்ளர் அரிசியை நம்ம வறுக்க போகிறோம். அப்படியே போட்டுருவோம். அதோட வந்து நம்ம பைத்தம்பருப்பையும் போட்டுட்டு வறுக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன், இதை வறுத்தவொடனே இதை வறுக்கிறேன். கொஞ்சம் நல்லா வறுப்பட்டவொடனே இதை வறுக்கிறேன். ஸோ இதை ரெண்டையும் வறுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? ஓகே. இந்த மாதிரி பாண்லியில் பொறுமையாக கிளறி வறுத்துருங்க. காயெல்லாம் சூப்பராக வெந்துடுத்து. தேவையான உப்பு போட்டேன்.
காய் வந்து இது எல்லாம் சேர்ந்து வர்றதுனால, பருப்பு அதெல்லாம் சேர்ந்து வர்றதுனால இந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். வெறும் காயில் தேங்காய் அது மாத்திரம் அரைச்சி கொட்டுற மாதிரி பருப்பு போடலைன்னா அவ்வளோ உப்பு போட்டுறாதீங்க. இதில் பருப்பும் நம்ம சேர்க்க போகிறோன்றதுனால அந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். பார், ஒருத்தர் காரம் கதறின்னு இருக்கார். கேட்குதா சத்தம்?
ஆமாம், பயங்கரமாக இருக்கு. ம்.
எல்லாம் சமையல் ஆனால் ஒன்றே தானே போட முடியும், சாதம் ஆனால் தானே. அதுக்குள்ளே வந்து கத்தினா நான்
அதான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடணும். ஒரு நாள் இது போடணும், ஒரு நாள் பிஸ்கெட் போடணும், ஒரு நாள் ஸ்நாக்ஸ் போடணும்.
முக்காசி நான் தயிர் சாதம் தான் போடுறேன், நெய் போட்டு சாப்பிட்றது சூப்பராக. காத்தால ஏதாவது கேட்கும் பிஸ்கெட் ஸ்நாக்ஸுன்னு, நான் போட மாட்டேன் அதெல்லாம். இப்போ புளியை கரைச்சி கொட்டியாச்சு, அந்த புளி போகிறோம். இங்கே பாருங்கள் அரிசி எப்படி வறுத்துருக்கேன்னு.
சூப்பராக இருக்கே.
இந்த மாதிரி வறுக்கணும். அரிசியும் பைத்தம்பருப்பையும் ஒன்றா தள்ளிக்கணும்.
ரெண்டுத்தையும் வறுத்தாச்சு.
ஆமாம், இதை வந்து ரவை மாதிரி, ரவை பதத்துக்கு நைஸ் ரவையாக இதை வந்து ஓட்டின்னு வந்து அந்த அளவுக்கு எப்படி முடியறதோ அப்படி இதை வறுத்துக்கணும்.
நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன? கேசரியில் போடுற ரவை மாதிரியா?
அரைச்சிக்கணும் மிக்சியில் போட்டு அரைச்சின்ட்டு களி பண்ண ரெடி ஆகிடும்.
ஓகே.
ஸோ இதை நான் காமிச்சிட்டேன்.
ம்
இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த காய் வந்து நல்லா வெந்துடுத்து, உப்பு போட்டாச்சு, புளி போட்டாச்சு.
ம்.
ஒரு கொதி வந்த பிறகு நம்ம அரைச்ச விழுத போடணும். அப்புறம் பருப்பை போடணும். கடைசியில் கடுகு, செப்பு மிளகா, கொஞ்சம் வெந்தயம், பெருங்காயம் எல்லாம் தாளித்து கொட்டலாம்.
Okay.
7 காய் கூட்டுன்னா கூட்டு மாதிரி இல்லை, இது ஜஸ்ட் லைக் சாம்பார் தான். ஆனால் ஆமாம், ஆனால் கூட்டுன்னு சொல்கிறோம்.
I see, I see. It is just like sambar.
ஆமாம், அதனால் உங்களுக்காக தான் இன்றைக்கி கடகடன்னு கூட்டு பண்ணிடலாம். நான் இதை வந்து அப்படியே சப்பாத்தி பண்ணி தொட்டுக்கணும்னு வச்சுருக்கேன் நைட்டுக்கு.
அரைச்ச விழுது எப்போ போட போகிற?
அதான் இப்போ ஒரு கொதி வந்தால் போட்டுற வேண்டியதுதான். இங்கே பார்த்தியா நான் என்ன சமைச்சிருக்கேன்னு?
இது என்ன இது? அவரை.
அவரைக்காய் தேங்காய் போட்ட கறி.
ம்.
இது என்ன அப்படின்னா உங்கள் அப்பாவுக்கு சேப்பங்கிழங்கு.
சேப்பன் கிழங்கு.
ஆமாம், உங்கள் அப்பாவுக்கு சேப்பங்கிழங்கு.
இது என்னது? இது வெல்லம்.
இது வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். அது எங்கே?
அதுவும் நான் ஏதோ சாப்பாடுன்னு நினச்சிட்டேன்.
இது வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் இந்த இதுக்கோசரம்.
ம் ம்.
அது இல்லாமல் இங்கே என்ன கூட்டு இல்லை, மிளகா பொடியில் சாம்பார் பொடி போட்ட பைத்தம்பருப்பு போட்டு புடலங்காய் போட்டு கூட்டு.
சாம்பாரா? கூட்டு. பாலின் ஒன் பொடி போட்ட கூட்டு.
ஆமாம், எனக்கு இப்போ தேங்காய் வந்து நிறைய யூஸ் பண்ணுறோன்னா ஒன்றில் தேங்காய் போடாமல் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு கூட்டு பண்ணுறேன். நல்லா இருக்குது, அது சூப்பராக செலவாயிடுறது. அதனால அதையே ஃபாலோ பண்ணிக்கிறேன். இப்போது இது வந்து புளி வாசனை கொஞ்சம் போகணுன்னு தான் வெயிட் பண்ணின்னு இருக்கேன். லைட்டாக ஒரு கொதி வந்துடுத்துன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கே பாருங்கள் நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் விழுது. தேங்காய் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மிளகா வந்து கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கட்டும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஸோ இப்போ ஒரு கொதி வந்து
ம். எரிசேரியும் இதுவும் டோட்டலாக வேற இல்லை.
எரிச்சேரி வந்து தேங்காய் தானே போட்டு அரைக்கிறோம். இதில் இந்த மாதிரி தனியா அதெல்லாம் போட்டு அரைக்கிறது இல்லையே.
இல்லை, டெக்ஸ்சர் சொல்கிறேன்,
ஸ்ட்ரக்சர் வேறு தான்.
வேறு தானா?
ஆமாம், அது ரொம்ப கெட்டியாக வரும்.
ம். பட் ஆனால் எனக்கு இதெல்லாம் விட எனக்கு அவியல் தான் ரொம்ப பிடிக்கும்.
அவியல் வந்து அது எக்ஸ்ட்ராடினரி.
அவியல் தான் நம்பர் 1.
ஏன்னா அது வந்து காயெல்லாம்.
அது என்னென்னா காரமும் இருக்காது, மைல்டாக இருக்கும், தேங்காய் எண்ணெய் பண்ணுவாங்க.
ஆமாம், தேங்காய் தான் அதில், தேங்காய் எண்ணெய், அதனால அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம். அதுதான் எனக்கு ரொம்ப நல்லா ரொம்ப சாப்பிடுவேன் எல்லாத்துலேயும் அவியல்.
ம். ஆமாம், அவியல் எல்லாருக்குமே பிடிக்கும். இதுவும் அவியல் மாதிரி தான், நிறையா காய் போடுறோம்ல. என்ன?
அவியலில் அந்த காய் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஆனால் உனக்கு அது அவ்வளோ ஹெவி.
ஆமாம்,
இதில் சாப்பிட்றோமா கொஞ்சம் எனக்கு ஹெவியாக தெரியும் காய்.
காரணம் இதில் பருப்பெல்லாம் அரைச்சி கொட்டுறோம், அது இல்லாமல் பருப்பு வேக வச்ச பருப்பு போடுறோம்ல, அதனால உனக்கு அந்த மாதிரி தெரியுது.
ம். Okay okay okay.
இப்போ அது வந்து நல்லா ஒரு கொதி வந்தவுடனே நம்ம வேக வச்ச பருப்பு எடுத்து போட்டுட்டா ஏழுக்காய் கூட்டு ரெடி.
ம்.
ஆமாம், கடகடன்னு ஆகிடும். சமையல்லாம் ஒன்றும் பெரிய மேட்ரே இல்லை. காய் தான் எடுத்து நறுக்கிட்டோன்னா இங்கே பருப்பு வெந்திருக்கு. இந்த ஒரு கொதி வந்தால் டபக்குன்னு அப்படியே ஊற்றிடுவேன்.
நான் ஆல்ரெடி காமிச்சாச்சே. என்ன ஊற்றலையா?
இல்லை, வாசனை கொஞ்சம் போகணும்ல அந்த கொதி வந்தால், அதனால ஒரு கொதி வரட்டும்னு வெயிட்.
ஆ, இந்த மிளகா வாசனைலாம் போயிடுமோ?
ஆமாம், அரைச்சி விட்டா எப்போவுமே அந்த பச்சை வாசனை போகணுன்னு சொல்லுவாள்.
ம்.
அந்த பச்சை வாசனை போட்டோம் அப்படின்னு.
இந்த karuveppilai samayal இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? Cook until raw smell
ஆ சொல்லு.
is gone.
It's went gone.
Went gone,
Went வேற கான் வேற.
went to other country.
ஆமாம், சம்டைம்ஸ் அந்த மாதிரி பேசுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அது அப்படியே ஃப்ளோவில் வரும்ல. கருவேப்பிலை சமையலுக்கு நான் நிறையா வாய்ஸ் கொடுக்கணும் இருக்குது, டைம் இல்லை.
English karuveppilai samayal English
ம். karuveppilai samayal இங்கிலீஷ்லாம் நீங்கள் பார்க்குறீங்களான்னு தெரியல.
டைமே இல்லை.
நிறையா பேர் வந்து ஆக்சுவலாக வந்து இங்கிலீஷ் சப்டைட்டில் போடுன்றதுனால karuveppilai samayal இன் இங்கிலீஷ்னு போடுறோம். கண்டிப்பாக டெய்லியே
அதை யார் வாய்ஸ் கொடுக்குறா இங்கிலீஷில்?
நான் தான் மைசெல்ஃப், none other than me.
இப்போ தான் ஒரு 6 வீடியோ ஏதோ போட்டிருக்கோம். இனிமேல் அடுத்த டைமே இல்லை அடுத்த.
ஆமாம், அந்த 6 வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது, என்ன நான் எப்படி பேசியிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா தமிழ் அளவுக்கு நான் இந்த மாதிரி கண்ணாபின்னான்னு பேச முடியாது இல்லை இங்கிலீஷில். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக தான் பேச முடியும். ஃப்ளோ வேறு வரும்.
It's gone, ஸ்விட்ச் ஆஃப். ஓகே,
அந்த மாதிரி தான் பேசியிருப்பேன். ஈஸி இங்கிலீஷில் தான் பேசியிருப்பேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி பாருங்க. நான் பேசதான் பேசுவேன்.
நல்லா தான் இருந்தது.
ஆனால் இவனும் எங்கள் ஆத்காரரும் என்னம்மா கிண்டல் பண்ணுறாங்கன்றீங்க,
நல்லா தான் இல்லை, நல்லா தான் இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும்.
தமாஷ் பண்ணுறாங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா நம்மளை டேமேஜ் பண்ணால் மற்றவங்களுக்கு சந்தோஷம் வருதுன்னா ஓகே, அதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை.
வடிவேல் மாதிரி
ஆமாம், ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், சிரிச்சுட்டே இருக்கணும். அதனால இப்போ பாருங்க கொதி வந்துடுது. நம்ம மொக்கப்பட்ட நேரத்துக்கெல்லாம் கொதி வந்துடுது பாருங்க.
சூப்பராக இருக்கு பார்க்க.
ம்.
கொதிக்குது. இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ வந்து நம்ம வேக வச்ச பருப்பு அப்படியே சேர்த்துடுறோம்.
Super super.
நான் பருப்பு நிறையா போட்டுக்கல, உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். அரை டம்ளர் பருப்பு போட்டுக்கலாம். நான் சும்மா வந்து 1/4 டம்ளர் பருப்பு தான் போட்டேன்.
ம்
அதுக்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. இன்னும் கொதிக்க விட்டால் இன்னும் திக்காகிடும். சாம்பார் மாதிரி வேணும்னா இதில் வந்து
லைட்டாக கொஞ்சம் நம்ம நேயர்களுக்கு காமிங்க, KS ஃபேமிலிக்கு லைட்டாக காமிங்க. வா வா வா, எனக்கே இப்போ பசிக்க ஆரம்பிச்சிருச்சு பயங்கரமாக.
பாரியா உடனே பசி வந்துருமே. எதையாவது ஒன்று பார்த்துட்டா.
Yes,
அந்தந்த டைமுக்கு தான் அதை சம.
next what is next?
next வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
எதில்? வெறும் பாண்லியில்.
ஆமாம், வெள்ளத்தை கரைச்சி இதை அரிசியை ஆமாம், இதான் இந்த இதுக்கு தான், களிக்கு தான்.
ஓகே, அதை ஊற்றி ஓ வெல்லம் கரைக்கணுமா? எதுக்கு? திருவாதிரை களிக்கா? கரெக்ட். 7 காய் கூட்டு அண்ட் களி, அதுதானே மெனு.
ஆ, திருவாதிரை களி. ஆமாம், ஒரு 1.5 டம்ளர் போட்டால் சரியாக இருக்கும். ஒரு டம்ளர் என்ன, ஒரு அரை டம்ளர், ஒரு அரை டம்ளர், அவ்வளோதான்.
ம் ம்
1.5 டம்ளர் வெல்லம் போட்டு நல்லா கரைஞ்ச உடனே வடிகட்டிட்டு இது நல்லா கொதிக்க கொதிக்க இதை போட்டு கிளறினிங்கன்னா கெட்டி ஆகிடும். அடுத்து குக்கரில் வச்சு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு கிளறிட்டு கடைசியில் இது வேணால் நம்ம வேணும்னா முந்திரி வந்து தாளித்து கொட்டிக்கலாம். அது ஆப்ஷனல் தான். எங்கள் அம்மா வந்து முந்திரியெல்லாம் போட மாட்டா, நான் தான் முந்திரியெல்லாம் போடுவேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து வெறும் ஏலக்காய் போடுறதோடு சரி.
ம் இப்போ இது கரையணும்.
ஆமாம்.
ஓகே, இந்த பதம் வந்தோடனே காட்டலாமா?
அது கரைஞ்ச உடனே வடிகட்டி வச்சுடுவோம், காமிச்சிடுவோம். இது கரைஞ்ச உடனே வடிகட்டி வச்சுட்டு இந்த அது கொதிக்கும் போது இந்த அரிசியை போடுறத காமிச்சிடலாம். இதுக்கு வந்து தாளித்து கொட்டணுமே இறக்கிட்டு.
இதாயிடுச்சா?
ஆ, பிரமாதமாக இருக்கு பாரு.
ஓ ம் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க குருமா மாதிரி.
இதை வந்து இது மிஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோயேன், இதை நல்லா சுண்ட வச்சுட்டு நைட்டு படுத்துட்டு காத்தால சாப்பிட்டோன்னா அப்படியே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும்.
ம்
நைட் சாதம் மிஞ்சாலும் சரி, மறுநாள் சாதம் வடித்து சூடாகவும் போட்டுக்கலாம்.
ம்
நார்மலாக நம்ம ஆத்துல மீறாது, நம்மலாம் காய் நிறையா சாப்பிடுவோம். எல்லோரும் 3 கரண்டி 3 கரண்டி ஊற்றிண்டா 5 பேர் 5 பேர் சரியாக இருக்கும்.
ஆமாம், இப்போ என் டயட்டும் மாறி போச்சு.
இவர் டயட்டுக்கு இவர் 1/4 கிலோ அரை கிலோ காய்கறி சாப்பிட்றாரு, அதனால அது இதெல்லாம் பத்தாது. அதனால காய் சாப்பிட்றது நல்லது தானே.
ஆமாம் மேடம்.
அதனால தான் அவரைக்காய் காய் கூட்டெல்லாம் எவ்வளோ பண்ணியிருக்கேன் பாரு, உனக்கு வேணுமே அப்படின்னு தான்.
எஸ் எஸ்.
ம் ம்
அப்புறமா முடிஞ்சால் நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்து காமிக்கணும், இப்படி தான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு.
ஓ, அதுவும் காமிக்கலான்றியா? சரி, காமிச்சிடுவோம்.
இப்போ கரைச்சி இப்போ இதை நம்ம பதம் வந்தோடனே காமிச்சிடலாமா? கரைச்சி எடுத்த அப்புறம்.
ஆமாம் ஆமாம், இதுக்கு தாளித்து கொட்டிடுறேன். தாளித்து கொட்டும் போது மாத்திரம் காமிக்கிறேன். இது ஒன்றும் ஒரு நல்ல கொதி வரணும்.
ஓகே.
இது வெல்லத்துக்கு தொட்டுக்கிறதுனால இதில் வெல்லம் போடலை நான். இல்லைன்னா நார்மலாக என்ன சமையல் பண்ணாலும் கடைசியில் ஒரு ட்ராப் வெல்லம் சேர்த்துப்பேன். அது எனக்கு பிடிக்கும். ஸோ இதுக்கு நான் வந்து கடுகு, சிவப்பு மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம் தாளித்து கொட்டிடுறேன். கொட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப போர் அடிக்கும்ல, அதுக்காக தான். கடுகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் தாளித்து கொட்டியாச்சு. ஸோ நம்மளோட கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இங்கே வரப்போகிறோம். இது என்ன அப்படின்னா, நான்
எங்கே எங்கே வர போகிறோம்?
வடிகட்டி வச்சுருக்கேன் வெள்ளம் பாகு தண்ணியை.
ஓ, டைல்யூட் ஆயிடுச்சா?
ஆமாம், டல்யூட் ஆகி அதை கொதித்து திருப்பி ஆஃப் பண்ணிட்டேன். சரி அப்புறம் டைம் ஆகட்டும் அப்படின்ட்டு. இப்போ நல்லா கொதிச்சுட்டா கொஞ்சமாக இது போடுறேன். என்னது, ஏலக்காய் பொடி போட்டேன்.
ஏலக்காய் பொடி.
இப்போ அது ஒரு கொதி வரும்போது இதை போட்டு கலரணும். இங்கே பார்த்தியா எப்படி ரவை ரவையாக இருக்குது பாரு.
ம்.
இதை ஜலிக்க வேண்டாம். மாவை ஜலிச்சோன்னா ரவை ரவையாக வந்ததுன்னா உதிரியாக இருக்கும். இது கொஞ்சம் கிண்டினா கொஞ்சம் சேர்ந்த மாதிரி வரும். ஆனால் நம்ம உதுத்துடலாம், ஆற ஆற உதிர்ந்துடும். அதனால நான் மாவை வந்து எடுக்கலை, ஜலிச்சு ரவையாக போடலை, மாவோடு தான் போட போகிறேன். ஒரு கொதி.
சரி, அது எப்போ போடணும்? இப்போ போடணுமா?
ஆமாம், இதோ இப்போ ஏற்கனவே கொதிச்சிடுது வெல்லம், அதனால் இப்போ அப்படியே போட்டுறேன். இது வறுத்ததுனால கட்டி முட்டிலாம் வராது, பயப்பட வேண்டாம் நீங்கள். அப்படி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உடஞ்சிடும். ஏன்னா வறுத்துட்டோம்ல, ஒன்றோட ஒன்று சேராது. நல்லா 1.5 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் பாசிப்பருப்பு, 1/2 டம்ளர் இருக்கிறதுனால 1.5 டம்ளர் இருக்குக்கு 1.5 டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன். அதுவே நல்லா இனிப்பாகவே இருக்கும், போதும். இது நல்லா வெந்து சேர்ந்து வரும். அப்போ அணைச்சிட்டு குக்கரில் வச்சு வேக வைக்கலாம். இல்லை இந்த பாண்டியிலேயே கூட நம்ம பண்ணலாம், நம்ம இஷ்டம்தான். இது கெட்டியானவுடனே அப்படியே சிம்மில் வச்சு கலரின்னு இருந்தால் உதிர்ந்துடும். அப்படி இல்லையா அழகாக குக்கரில் ஒரு தட்டை போட்டு தண்ணி ஊற்றிட்டு எப்படி சாதம்லாம் வடிக்கிறோம் ஆவியில், அதை மாதிரி இதை தூக்கி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ இது பாகு வெல்லம் சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இப்போயே உதிரி உதிரியாக தெரியுது பாருங்கள் அரிசி.
எஸ் எஸ் எஸ்.
இது வந்து வேகும். இந்த
ஆமாம்.
அவருக்கு முதல்ல சாதம் போடணும்ப்பா. சாதம் ஆயிட்டா
அப்படியே கா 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 கான்னு சவுண்ட் வந்துட்டே இருக்கு.
சவுண்டு தாங்கலை. அந்த டைமுக்கு அவங்களுக்கு போட்டுடணும்.
பாத்தியா எப்படி ஜம்முன்னு கரைஞ்சிருக்கு.
ம். சூப்பராக இருக்கு.
வாசனை கம கமக்கும். ஏன்னா பொரி அரிசி மாதிரி தானே முன்னுக்கு நல்லா அரிசி பொரிஞ்சிடுறதில்ல, வாசனை கம கமக்கும். அதில் வேறு ஏலக்காய் போட்டிருக்கோம், எல்லாம் போட்டிருக்கோம்.
கம கமக் கம கமக்கம்
கம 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 அப்படி இருக்கும்.
கம கமக்கம்.
அதாவது எந்த வார்த்தையுமே 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வந்ததுன்னு வச்சுக்கோ ஒரு வார்த்தை. சிவாஜி வாயிலே ஜிலேபின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அதை எப்படி போட்டாலும் அந்த மாதிரி சில அந்த
சிவாஜி வாயில ஜிலேபியா?
ஆமாம், அதை பார்த்தேன்னா சிவாஜி வாயிலே ஜிலேபி, சிவாஜி வாயிலே ஜிலேபி அப்படி வரும்.
ஓ
அதை சின்ன வயசில் அதெல்லாம் நாங்கள் விளையாடுவோம்.
ஆமா. ஓ சூப்பராக இருக்கே.
சிவாஜி வாயில ஜிலேபின்னா அது எப்படி பார்த்தாலும் அதை படிக்கலாம், அந்த மாதிரி வரும். ஸோ நாங்கள் அந்த மாதிரி விளையாடிருக்கோம். கொஞ்சம் நெய் விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். நெய் விடணும் இதுக்கு கொஞ்சம். அப்படியே கலரிண்டே இருக்கேன் பாருங்க, கலர கலர கெட்டியாகுது பாருங்க. அப்படியே கெட்டியாகி அது அந்த வெள்ளத்தில் வெந்துடும். வேகாதுன்னு சொல்லுவாள். ஆனால் நான் ஃப்ரிட்ஜில் இதில் தூக்கி வச்சுருவேன் குக்கரில். ஆனால் சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா பக்காவாக வெந்துடும். பயப்படவே வேண்டாம். என்னடா வெள்ளம் தண்ணியில் போட்டிருக்கோமே அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். சூப்பராக வெந்துடும். இதுக்கு நெய் விட்டு முந்திரியை எண்ணெயில் வதக்கி போட்டால் போடுங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுருங்க. நான் இன்றைக்கி அப்படியே தான் வைக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப டயர்டாயிடுச்சு, இதுக்கு மேலே ரொம்ப வேலை பண்ணால் முடியாது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இதை சிம்மில் வச்சு இப்படியே தான் பண்ண போகிறேன். நான் குக்கர் கூட மாற்ற போகிறதில்ல. கொஞ்சம் சிம்மில் வச்சு அதுவே வெந்துடும். தட்டை போட்டு மூடிட்டோன்னா அவ்வளோதான். கொஞ்சம் நெய்யை விட்டோன்னு வச்சுக்கோ, உதிரி உதிரியாக வந்துடும். அவ்வளோதான். நான் இந்த களி ரெடி ஆனவுடனே உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு கால் வலிக்கிறது. ஸோ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி லைவில் வந்தேன்ல, அப்போ என்ன சொன்னேன் நான், உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறேன், ஜனவரி ஆஃபர், கிறிஸ்மஸ் ஆஃபர்னு. ஸோ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி போஸ்ட்டு போட்டேன், ஆஃபர் உண்டு அப்படின்னு. ஸோ நீங்கள் மினிமம் 500 ருபீஸ்க்கு உங்கள் பர்ச்சேஸ் இருந்ததுன்னா எந்த வகையிலையாவது உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். எண்ணெயில் ஆஃபர், பொடியில் ஆஃபர், எல்லாத்துலேயும் ஆஃபரோ ஆஃபர். அநேகமாக போஸ்டிங் வந்துடும், பார்த்துக்கிட்டே இருங்க. உடனே ஆர்டர் கொடுங்க. ஜமாச்சிடலாம், ஒரு வாக்கில் அவுட் ஆஃப் ஸ்டாக் தான் எல்லாம். அந்த மாதிரி பண்ணிடுங்க, சரியா? Okay, bye. மாகாணி கிழங்கு கட் பண்ணணும், இப்போ போய் உட்காந்து கட் பண்ணி ரெடி பண்ணணும். ஸோ 5 கிலோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் மகாணி கிழங்கு. ஸோ 5 கிலோவை இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டா, நிறைய பேர் மகாணி கேட்டீங்க, இல்லை இல்லைன்னு சொல்லின்னு இருந்தேன் ஒரு மாதமாக. கொஞ்சம் மூடு இல்லை வேலை பண்ணுறதுக்கு. இப்போ திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ மகாணி வேணுன்றவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆர்டர் கொடுத்துருக்கோங்க. ஏன்னா அது ஒரு நாள் 2 நாள்லேயே காலி ஆகிடும். 5 கிலோ தான் வாங்கியிருக்கேன். ஸோ இம்மீடியட்டாக ஆர்டர் கொடுத்துக்கோங்க. எப்பவும் போல் நீங்கள் லைக் மாத்திரம் போட்டுருங்க. லைக் போட்டால் தான் நம்மளோட அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ அதனால் லைக் போட மறக்காதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டு கொடுங்க. உங்களுக்கு வேறு என்ன ப்ராடக்ட் வேணும்னு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் கேட்க கேட்க தான் நான் இத்தனை ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கேன். இன்னும் நிறையா ப்ராடக்ட் வேணும்னாலும் நீங்கள் கேட்டால் நான் அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டும் நீங்கள் கேட்குறதெல்லாம் பண்ணித்தரேன். உளுந்தங்கஞ்சி, கருப்பு உளுந்தங்கஞ்சியும் நான் அடுத்தது ரெடி பண்ண போகிறேன். 5 கிலோ ரெடி பண்ண போகிறேன். அதில் வந்து இது போட்டேன், கருப்பு கவுனி இது, அது கொஞ்சம் செட் ஆகலைன்னு நினைக்கிறேன் நிறையா பேருக்கு. அதனால நான் இப்போ பியூராக கருப்பு உளுந்தங்கஞ்சி மாத்திரம்தான் பண்ண போகிறேன். கருப்பு கவுனி போட போகிறதில்ல, கருப்பு கவுனி கஞ்சி தனியாக போட்டுடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து உங்கள் மேலான ஆதரவை கொடுத்து நம்மளை என்கரேஜ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த களி அவ்வளோதான் ரெடி ஆகினவுடனே போஸ்ட் போட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதை அப்படியே மூடி வச்சு மூடி வச்சு வேக வச்சுருவேன், ரெடி ஆகிடும். நான் போஸ்ட் மாத்திரம் போட்டுறேன். களியும் கூட்டும் ஒருத்த கிண்ணியில் எடுத்து வச்சு. ஏன்னா இது ஒன்றும் இல்லை, கலரி கலரி வேக வைக்கணும், இல்லை குக்கரில் தூக்கி வைக்கணும். எப்படி முடியறதோ அப்படி பண்ணிக்கலாம். ஓகே, பாய். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.